பிசாசு பிடிச்ச ஒரு ஆளுக்கு நம்ம அதிகாரத்தை பயன்படுத்தி, என்ன அதிகாரம்? மத்தேயு 10வது அதிகாரத்துல முதல் வசனத்தில் கர்த்தர் நமக்கு கொடுத்த அதிகாரத்தின்படி பிசாசுகளை துரத்தக்கூடிய அதிகாரத்தை வாங்கியாச்சு. ஒரு மனுஷனுக்கு கையை வச்ச உடனே பிசாசு துரத்தி விட்டாச்சு. சிறையிருப்பு, அவன் சிறைப்பட்ட வாழ்க்கை விடுதலை ஆச்சு. நல்லது. ஆனா இன்னொரு விஷயத்தை அவன் சொல்லணும். விடுதலை ஒரு அற்புதம் நடந்த பிறகு ஒரு விஷயத்தை சொல்லணும். நீ உன் இருதயம் மறுபடியும் வெறுமையா இருந்தால் போனது ஏழா திரும்ப வந்துடும். அந்த விஷயத்தை சொல்லணும். அப்பனா அவனுடைய இருதயத்தில் ஒரு கட்டு இருக்கும். நீ ஒரு விஷயத்தை உன் இருதயத்துல வச்சிருக்க, பிசாசுக்குரிய ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில வச்சிருக்க, அது உன்னுடைய கட்டு. நான் இப்ப ஜெபம் பண்ணி உனக்கு விடுதலை கொடுத்துட்டேன். ஆனா உன்னுடைய கட்டு அவிழ்க்கப்படணும்னா நீ இதை செய்யணும். உன்னுடைய இருதயத்தில் ஒரு பொல்லாத எண்ணம், பொல்லாத ஆசை, பொல்லாத காரியம் உனக்கு கட்டா இருக்கே. சகேயுவை போல பணத்தின் மேல ஒரு ஆசை, அநியாயமாய் சம்பாதிக்கிற ஒரு ஆசை உள்ள இருக்கே. இந்த கட்டை அவிழ்க்காமல் பரிபூரண விடுதலையும் கிடைக்காது, பரிபூரண ரட்சிப்பும் கிடைக்காது. அப்படி என்றால் அவனுக்கு என்ன கட்டு என்பதை விடுதலைக்கு பிறகு நாம் சொல்லணும். இந்த கட்டை மாட்டி இருக்கப்பா, இந்த கட்டுல இருந்து அவிழ்க்கணும், நீ இதை மனம் திரும்பு, நீ இந்த விஷயத்தை செஞ்சாதான் மாற வேண்டும் என்று சொல்லி போன ஆவி ரிட்டன் வராம இருக்கிறதுக்கு இவன் எப்படியெல்லாம் தன்னுடைய இருதயத்தை பரிசுத்தத்தினால் ஜோடிக்க வேண்டுமோ பரிசுத்தத்தினால ஜோடிச்சுக்கிடணும். வெறுமனே இருந்தவனா போனது ஏழா திரும்பி வரும். செய்த ஊழியம் அவனுடைய முன்னிலைமை காட்டிலும் பின்னிலைமை ரொம்ப மோசமாய் மாறிவிடும்.